எந்தன் பேரு கோமாளி, நான் எல்லோருக்கும் ஏமாளி. எந்தன் பேரு கோமாளி, நான் எல்லோருக்கும் ஏமாளி. ஏனோ வந்தேன் பூமியில் நானும் இறைவனிடத்தில் வாதாடி. ஏனோ வந்தேன் பூமியில் நானும் இறைவனிடத்தில் வாதாடி, இறைவனிடத்தில் வாதாடி. நல்லது நடக்குது தள்ளாடி, கெட்டது போகுது முன்னாடி. நல்லது நடக்குது தள்ளாடி, கெட்டது போகுது முன்னாடி. நல்லது கெட்டது தெரியா உலகில் நானும் வந்தேன் வாத்தாடி. நல்லது கெட்டது தெரியா உலகில் நானும் வந்தேன் ஆத்தாடி, நானும் வந்தேன் அத்தாடி. எந்தன் பேரு கோமாளி, நான் எல்லோருக்கும் ஏமாளி. ஏனோ வந்தேன் பூமியில் நானும் இறைவனிடத்தில் வாதாடி, இறைவனிடத்தில் வாதாடி. அவன் புத்தியில் படைத்தது மண்ணு, போதையில் படைத்தது பொண்ணு, பொண்ணு பொண்ணு பொண்ணு. அவன் புத்தியில் படைத்தது மண்ணு, போதையில் படைத்தது பொண்ணு. மத்தியில் கிடந்து மயங்கட்டும் என்று மனிதர்க்கு வைத்தது கண்ணு. மத்தியில் கிடந்து மயங்கட்டும் என்று மனிதர்க்கு வைத்தது கண்ணு, மனிதர்க்கு வைத்தது கண்ணு. அத்தாடி எந்தன் பேரு கோமாளி, நான் எல்லோருக்கும் ஏமாளி. ஏனோ வந்தேன் பூமியில் நானும்.